இந்தியா வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக அர்ஜென்டினாவுக்கு பிராஜன் ஹெலிகாப்டர்களை கூடிய விரைவில் கொடுக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான திட்டமான ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்தை இந்தியா கூடிய விரைவில் ஆரம்பிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான பகுதியில் பிராஜன் ஹெலிகாப்டர்களை விட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே எதிரிகளை கண்காணிப்பதற்காகவும் அழிப்பதற்காகவும் விட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வளர்ச்சியை மேலும் மெருகூட்டும் விதமாக அர்ஜென்டினா பிராஜன் ஹெலிகாப்டர்களை வாங்க ஆர்வம் காட்டி வர்றாங்க. ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் இது எதிரிகளை கண்காணிப்பதற்காகவும் அதே மாதிரியே இது அழிப்பதற்காகவும் மிகவும் திறன்பட செயல்படுவதுதான் இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது உலகத்திலேயே பிராஜன் ஹெலிகாப்டர் மட்டும்தான் எதிரிகளை அட்டாக் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஹெலிகாப்டராக பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவினுடைய HAL நிறுவனம், அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை தென் அமெரிக்கா நாடுகள் வாங்க ஆர்வம் காட்டிட்டு வந்தன. பட் இப்பொழுது அதை ரிஜெக்ட் செஞ்சிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய F-16 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை வாங்க அவர்கள் ஆர்வம் காட்டினர். ஆக்சுவலா அவர்கள் இதை வாங்குவதற்கு முக்கியமான காரணம் பிராஜன் ஹெலிகாப்டரினுடைய திறன் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாம இது ஹை ஆல்டிடியூட்லையும் ரொம்ப ரொம்ப பவரா செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட கடற்பகுதியிலிருந்து சுமார் 16,000 அடி உயரம் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி இந்தியாவுக்கு 156 பிராஜன் ஹெலிகாப்டர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி HAL நிறுவனத்திடம் இந்த ஆண்டின் முதற் பகுதியில் நம்ம ஆர்டர் கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம 100 லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹெலிகாப்டர்களையும் 1.5 லட்சம் கோடிக்கு ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த பிராஜன் ஹெலிகாப்டர் 2017 இருந்து மேனுஃபேக்சரிங் செய்துட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது 2022 இந்தியாவினுடைய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ல பயன்பாட்டுக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான நீர்மூழ்கி கப்பலின் திட்டம் தான் ப்ராஜெக்ட் 75I. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 6 நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். இதனுடைய பட்ஜெட் வந்து சுமார் 43,000 கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இதற்கு யாரு தயாரிக்க போறாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் அதே மாதிரியே LNT என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனம் தான் இதை உருவாக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு நிறுவனங்கள் முதற்கட்டமாக 5 நிறுவனங்கள் இதில் உள்ளே வருவதாக சொல்லியிருக்காங்க. அது முக்கியமா Germany, France, Russia, Spain, South Korea அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 நாட்டுடைய நிறுவனங்கள் இதற்கு ஆர்வம் காட்டினர். அதில் முக்கியமாக பிரான்ஸ், ரஷ்யா, சவுத் கொரியா 3 நாடுகள் கரெக்டான ஸ்பெசிலிட்டி இல்லாத காரணத்தினால் இந்தியா ரிஜெக்ட் செஞ்சுட்டாங்க. இப்பொழுது ஜெர்மனியுடைய TKMS நிறுவனமும் அதே மாதிரியே ஸ்பெயினுடைய நவோதோனியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 2 நிறுவனமும் தான் இந்தியாவினுடைய ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை உருவாக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த திட்டத்துல வெறும் நீர்மூழ்கி கப்பலை உருவாக்காம AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா 1990 அந்த வாக்குல இந்தியா வந்து ப்ராஜெக்ட் 75 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்தை அப்பொழுதே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அப்பொழுது அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே டிராப் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அதுக்கு ஒதுக்கின பட்ஜெட் வந்து சுமார் 23,000 கோடி மட்டும்தான் ஒதுக்குனாங்க. அது மட்டும் இல்லாம அப்பொழுது வந்து வெறும் பேசிக்கான நீர்மூழ்கி கப்பலை மட்டும்தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. பட் AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்கீம் எல்லாமே வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணவே கிடையாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து கிட்டத்தட்ட 2 நாள் மட்டும்தான் வந்து கடல்ல வந்து தங்கக்கூடிய வசதி இருந்தது. பட் இப்பொழுது AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த திட்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு அது வந்து கடல்ல தங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் அப்படிங்கிறது என்னன்னா, கடல்ல வந்து ஆக்சிஜனே இல்லாம இருந்தாலும் அதே மாதிரியே எந்த ஒரு சூரிய சக்தி இல்லாம இருந்தாலும் இது வந்து ஆட்டோமேட்டிக்கா ரீசார்ஜ் செஞ்சு 2 வாரத்துக்கு தங்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து 14 நாட்கள் தொடர்ந்து கடல்ல இருந்துச்சுன்னா எதிரிகளை அட்டாக் செய்வதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்தியா இதை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம்னா சிந்துகோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் இந்த ப்ராஜெக்ட் 75 அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இப்பொழுது TKMS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு இந்தியா எல்லா அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணி அவர்கள் தயாரிக்க ரெடியா இருக்காங்க. பட் இப்பொழுது டிலே ஆவதற்கு ஒரு முக்கியமான காரணம்னா நவோதோனியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவதற்கு சம் டிலே எடுக்கிற காரணத்தினால இந்தியாவுக்கு அந்த ப்ராஜெக்ட் 75 இன்னும் டிலே ஆவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த பிளானுடைய எக்ஸ்பெக்டேஷனு 2030 இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்தியா எதிர்பார்க்கிறாங்க.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான MiG-29 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தினுடைய லைஃப் வந்து கூடிய விரைவில் எக்ஸ்பைரி ஆக போகுது. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்காக இந்தியா 5300 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலமாக அதில் இன்ஜின் மற்றும் ஏவியோனிக் சிஸ்டம் பல்வேறு ஸ்பேர் பார்ட்ஸ்களை மாற்ற முடிவு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக அதனுடைய லைஃப் வந்து 2035 வரை எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் MiG-29 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் லைஃப் வந்து முடிஞ்சிச்சுன்னா இந்தியாவினுடைய படைபலம் மிகவும் குறைவாகும் அப்படிங்கிற காரணத்தினால் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவினுடைய படைபலம் இப்பொழுது 31 மட்டும்தான் இருக்கு. ஆக்சுவலா இந்தியாவினுடைய படைபலம் மொத்தம் 41 இருந்ததுனால் மட்டும்தான் எதிரிகளை சமாளிக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதனால இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம RD-33 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை இந்தியாவில் இருக்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அதை தயாரித்து MiG-29 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் அசம்பிள் செய்ய போவதாக அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த இன்ஜினுடைய லைஃப் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆனால் இந்த போர் விமானத்தினுடைய லைஃபும் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.